Welcome to the program of தேர்வு சுகமே. நீங்கள் கல்லூரியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, பள்ளியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, தேர்வு சுகமே என்கின்ற இந்த நிகழ்ச்சி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எப்போதுமே எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒரு மாணவருக்கு தேர்வு கசப்பது ஏன், தேர்வு என்பது என்ன என்று கேட்கிற பொழுது, இந்த தேர்வு என்கிற இந்த விஷயத்தை அறிமுகம் செய்த ஐரோப்பியரான ஃபிஷர், தேர்வு என்பது தேர்வு செய்வதற்குத்தான் என்று சொல்கின்றார். தேர்வு என்பது நாம் போய் எழுதுவதற்கல்ல, நம்மை தேர்வு செய்வதற்காக தான் தேர்வுகள். ஆனால் இந்த தேர்வுகளில் பல நுணுக்கங்கள் உள்ளன. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் நடைபெறுகின்ற பொது தேர்வுகள், உங்களுடைய ஆண்டு இறுதியில் நடக்கின்ற ஆண்டு இறுதி தேர்வுகள், உங்களுடைய கல்லூரிகளில் நடக்கின்ற அரை அரை தேர்வுகள், செமஸ்டர்ஸ், இவை அனைத்திற்கும் ஒரு ஒப்புமை உண்டு. அந்த ஒப்புமை என்னவென்றால், இதை வைத்து நாம் எளிதில் சொல்லிவிடலாம். இது ஒரு ராக்கெட் ஃப்ளையர், பேப்பரில் செய்யப்பட்ட ஒரு ராக்கெட். இந்த ராக்கெட் ஃப்ளையர் என்பது பறக்க வேண்டும் என்றால் இந்த ராக்கெட் ஃப்ளையரில் இரண்டு ரக்கைகள் இருக்க வேண்டும். இந்த இரண்டு ரக்கைகள் இணைந்தால்தான் அது பறக்கும். தேர்வு என்பதும் அந்த காகித ராக்கெட் என்பதும் இரண்டும் ஒன்றுதான். ஒரு இறக்கை ப்ரிப்பரேஷன், அதாவது தேர்வுக்கான தயாரித்தல். இன்னொரு இறக்கை என்பது பிரசன்டேஷன், தேர்வில் எழுதும் முறை. நீங்க வந்து அந்த தேர்வில் எப்படி அதை முன்வைக்கப் போகிறீர்கள். இந்த இரண்டும் இணைந்ததுதான் தேர்வு என்பதுதான் மிக முக்கியமான நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கருத்து. நாம் ப்ரிப்பரேஷன் எவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாலும் தேர்வு எழுதும் மெத்தட், அதாவது பிரசன்டேஷனில் கோட்டை விட்டு விட்டால் மதிப்பெண் கிடைக்காது. நீங்கள் பிரசன்டேஷன் எவ்வளவுதான் எழுதினாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது குறைவாக இருந்திருந்தால் இந்த பிரசன்டேஷன் எவ்வளவுதான் நீங்கள் கோடு போட்டு அழகுபடுத்தினால் கூட வெளிப்படாது. இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று இணையானது. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக இவை மிளிர்கின்றன. எதை நோக்கி நாம் செல்கிறோம் என்பதில் சரியான ஒரு இலக்கு இருக்குமே ஆனால் நீங்கள் தேர்வுகளை விரும்ப தொடங்குவீர்கள் என்கிறார் இறையன்பு. தமிழகத்தில் தேர்வுகளுக்கான அற்புத வழிகாட்டிகளில் ஒருவராக இருக்கும் அறிஞர் இறையன்பு அவர்கள் எழுதிய இந்த ஸ்டெப்ஸ் டு the students இந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிடுவது என்னவென்றால், ஒரு தேர்வுக்கு ஒவ்வொரு தேர்வுக்கும் உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கை நான் அடையப் போகிறேன் என்கிற உத்வேகத்தோடு நீங்கள் அந்த தேர்வுக்கு தயார் செய்யும் பொழுது உங்களுக்கு அது வலியாக தெரியாது, அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக தெரியும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த முக்கியமான ஒரு விஷயத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஈடுபாட்டோடு விருப்பத்தோடு நீங்கள் அதில் ஈடுபட வேண்டும் என்று சொல்கிறார். அதுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு கதை ஒன்று சொல்றார் அவரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு தோட்டக்காரர்கள் இருக்கிறார்கள். இருவருமே தோட்டத்தில் பூக்களை விதைத்திருக்கிறார்கள், பூந்தோட்டங்கள். ஆனா ரெண்டு பேருமே சம அளவு தண்ணி தான் ஊத்துறாங்க. ஆனால் ஒருத்தருடைய தோட்டத்தில் பூக்கள் பூத்து குலுங்குகின்றன, இன்னொருத்தர் தோட்டத்துல பூ ரொம்ப கம்மியா இருக்கு. இது மட்டும் விசாரிக்கும் பொழுது அந்த பூ பூத்து குலுங்குகின்ற தோட்டத்துக்காரர் என்ன சொல்றாருன்னா, நான் தண்ணீர் ஊற்றுவதும் சரி, எதை செய்தாலும் சரி, என் தோட்டத்தை நேசிக்கிறேன். நான் அதன் அணு அணு அணுவாக அவை வளர வேண்டும் என்று விரும்புகின்றேன். நான் அந்த ஊற்றப்படுகின்ற தண்ணீர் துளிகளின் தண்ணீராக மாறுகிறேன், அணுக்களாக மாறுகிறேன். அவைகளில் சென்று நானே பூக்களை பூக்க வைப்பது போல நான் எப்போதுமே அதை விஷுவலைஸ் பண்ணுகின்றேன். என் தோட்டம் முழுவதும் பூத்திருக்கிறது என்று அவ்வப்போது நான் நினைத்து பார்ப்பேன். இந்த நினைப்பில் என் தோட்டம் மிளிர்ந்து கொண்டிருக்கும், அதுபோலவே அது உருவாகிவிட்டது என்று சொன்னாராம். எனவே நாம் தேர்வை எழுத போகும் பொழுது முதலில் நாம் செய்ய வேண்டிய வேலை, தேர்வின் முடிவில் நான் இது பெறுவேன், இப்படி ஒரு மதிப்பெண் பெறுவேன், இதற்கு நான் இவ்வளவு பாராட்டப்படுவேன், இதற்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து எனக்கு கை குலுக்குவார்கள், என் பள்ளி என்னை பாராட்டும், என் கல்லூரி எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தங்க பதக்கத்தை கொடுக்கும் என்று விஷுவலைஸ் பண்ண வேண்டும். இதற்காக நான் இன்று உழைக்கிறேன் என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். இந்த விருப்ப கல்வி என்பதுதான் உங்களை வெற்றியை நோக்கி எடுத்துச் செல்லும். அதற்கு ஒரு வழியை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த வழியை நமக்கு மிக சிறப்பாக சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு அறிஞர் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கும் யுங் என்கிற அறிஞர். இந்த அறிஞர் என்ன சொல்கிறார் என்றால், உங்கள் இலக்கை நீங்கள் விஷுவலைஸ் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். இதைத்தான் அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய இடத்திலிருந்து எடுத்து கண்களை மூடிக்கொண்டு முன்னால் ஒரு திரை தெரியும், அந்த திரையில் நான் இத்தனை மதிப்பெண் பெறுவேன் என்ற ஒரு மதிப்பெண்களை எழுது என்று சொல்கிறார். ஒரு தேர்வுக்கு தயாராவதற்கு முன் ஒரு பொது தேர்வில் நான் இத்தனை மதிப்பெண் பெறுவேன் என்று கண்ணை மூடிக்கொண்டு அதை விஷுவலைஸ் பண்ண வேண்டும். அதை தினமும் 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 நாம் கண்ணை மூடிக்கொண்டு நான் இந்த மதிப்பெண்ணை பெறுவேன், கண்டிப்பாக பெறுவேன் என்று நாம் மூளைக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சில சமயம் நீங்கள் கவனித்திருப்பீர்கள், நீங்கள் போய் ஒருத்தரிடம் நீ என்னப்பா மார்க் வாங்குவ, நான் 100க்கு 100 வாங்கிடுவேங்க என்று விளையாட்டாக நீங்கள் சொன்னால் உடனே நீங்களே சிரித்து விடுவீர்கள். அப்போது சிரிப்பது நீங்கள் அல்ல, உங்கள் மூளை தான் சிரிக்கிறது. ஏனால் நீங்கள் அதை வாங்க மாட்டீர்கள் என்று உங்கள் மூளைக்கு தெரியும். நீங்கள் வாங்குவீர்கள் என்று உங்கள் மூளை நம்பினால்தான் அதற்கேற்ற உழைப்பையும் சுகத்தையும் அந்த விருப்பத்தையும் மூளை உங்களுக்கு வழங்கும். அதை வழங்க வேண்டும் என்றால் நீங்கள் விஷுவலைசிங் பண்ணுவது மிக மிக முக்கியம் என்பதுதான் கலாமின் கருத்து. அடுத்தது நாம் சொல்ல வருவது இந்த கிரிக்கெட் பேட் வழியாக நாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள். இந்த கிரிக்கெட் பேட் நமக்கு கல்வியை பல விதங்களில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஆயுதம். உதாரணமாக ஒரு கிரிக்கெட் பிளேயர், அவரிடம் என்ன எதிர்பார்க்கிறோம்? அவரிடம் நாம் எதிர்பார்ப்பது, இப்போ கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தர் கிரிக்கெட் ஆட உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு பால் போடுறாங்க.
ஒவ்வொரு பந்துமே அவர் அவுட் ஆவதுக்கு தான் போடுறாங்க, அவுட் ஆவறதுக்கு தான் போடுறாங்கன்னா என்று அவர் நினைத்தால் அவரால் ஒரு 4 6 எதுவுமே அடிக்க முடியாது. இதுதான் உண்மை. எல்லா பந்தையுமே நான் 4 அடிப்பதற்காக போடுகிறார்கள், எல்லா பந்துகளையும் நான் 6 அடிப்பதற்காக போடுகிறார்கள் என்று அவர் நினைக்க வேண்டும். அப்படித்தான் நம்மை திட்டுவதும் நம்மை இகழ்வதும் கடைசி நேரத்தில் படிடா படிடா என்று அவர்கள் சொல்வதும் நாம் அவுட் ஆவதற்காக அல்ல, நாம் அந்த பந்துகளை எல்லாம் 6 or 4 அடிப்பதற்காகத்தான் சொல்கிறார்கள். எப்பவுமே நாம் என்ன நினைக்கிறோம், ஒரு மாணவனாக நம்மிடம் இருக்கும் பிற அடையாளங்களை எல்லாம் மதிக்கின்றோம். நம்மள்ட்ட பெரிய செல்போன் இருக்கு, நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு பைக் வச்சிருக்கிறோம், நம்ம வந்து இப்படித்தான் நாம் மதித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் அவற்றையெல்லாம் அதிகமாக மதிக்கிறோம். ஆனால் ஒரு கல்லூரி வாசலில் போய் நிற்கும் பொழுது நான் இத்தனை லட்சம் ரூபாய்க்கு செல்லு வச்சிருக்கேன், இவ்வளவு லட்சம் ரூபாய்க்கு பைக் வச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க, உங்களை எந்த கல்லூரியும் உள்ளே அனுமதிக்காது. நீங்கள் எவ்வளவு மதிப்பெண் வைத்திருக்கிறீர்கள் என்பதைதான் பார்க்கும். ஏன்? ஏன்னா நீங்க ஒரு மாணவர். ஒரு கிரிக்கெட் பேட்ஸ்மேனிடம் நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? ஒரு பேட்ஸ்மேன் என்பவர் பெரிய ஆளு அப்படின்னா அவர் அதிகமாக ரன் எடுக்க வேண்டும், அவர் வந்து நிறைய செஞ்சுரி போடணும். இதைத்தான் நாம் பேட்ஸ்மேன் எதிர்பார்க்கிறோம் இல்லைங்களா? ஒரு பவுலர்ட்ட என்ன எதிர்பார்க்கிறோம்? அதிக விக்கெட்டுகள் எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி தான் நாம் ஒரு சிங்கர்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோம்? அதிகமாக ஹிட்டு பாடல்கள் தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படியானால் ஒரு மாணவரிடம் என்ன எதிர்பார்க்கிறோம்? ஒரு மாணவரிடம் நாம் எதிர்பார்ப்பதெல்லாம் அவர் அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்பதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த மதிப்பெண்களை அதிகமாக பெறுபவர் ஏன் அந்த மதிப்பெண்களுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கிறது? ஏனென்றால் அதான் ஸ்கோர். நீங்கள் கிரிக்கெட் ஆடுபவராக உங்களை நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு கிரிக்கெட் ஆடுபவர் ஒரு செஞ்சுரி அடிக்கணும், விராட் கோலியோ அல்லது தோனியோ அந்த அளவுக்கு வர வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு அவர்கள் 16 மணி நேரம் பிராக்டிஸ் பண்றாங்க. நீங்கள் எத்தனை மணி நேரம் கல்வியோடு உங்களுடைய நேரத்தை கழித்தீர்கள்? எத்தனை மணி நேரம் நீங்கள் நேரத்தை கழித்தீர்கள்? அது மிக மிக முக்கியம். இப்ப கடைசி லேப்ல நீங்க ஓடிட்டு இருக்கீங்க. ஓட்டப்பந்தயத்தோட கடைசி லேப்ல ரிப்பனை தொடுவதற்கு பறந்து கொண்டு ஓடும் நீங்கள், உங்க சைடில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை உற்சாகப்படுத்தி ஓடு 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 என்பதுதான் இன்றைய உங்களுடைய வாழ்க்கை. படி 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 என்று அலறி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது லாஸ்ட் கிளாப் என்று அவர்களுக்கு தெரியும். இந்த லாஸ்ட் கிளாப்ல போய் வேகமா ஓடுறதை விட்டுட்டு இப்படிலாம் என்ன கத்துறாங்க சார் அப்படின்னு நீங்க ஒரு இடத்துல நின்றுட்டீங்கன்னா நீங்கள் பந்தயத்தில் இல்லை என்று அர்த்தம். ஒரு மலை உச்சிக்கு நாம் ஏரோப்ளேன்ல போய் இறங்கலாம், விஞ்சில் போகலாம், ரோப் கார்ல போகலாம், பேராஷூட்ல கூட இறங்கலாம். ஆனால் ஒரு மலை உச்சிக்கு படிப்படியாக மட்டுமே ஏற முடியும் என்பதுதான் கல்வி. நீங்க ஒவ்வொரு வகுப்பாக கடந்துதான் ஏற முடியும். அப்படி கடந்து ஏறுகின்ற பொழுது நீங்கள் என்ன உங்களுக்கு மனசுக்குள் நினைக்க வேண்டும் என்பதை த ஹை ஸ்கோர் என்கிற புத்தகத்தில் டாக்டர் JN Reddy என்பவர் மிக அற்புதமாக விளக்குகின்றார். அவர் மனசா வாச்சா கர்மனா என்கின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். நீங்கள் உங்கள் மனதால் உங்கள் கல்வியை நேசிக்க வேண்டும்.
உங்கள் வார்த்தைகளில் எப்போதும் நீங்கள் நான் மதிப்பெண் பெற்று விடுவேன், நான் நிறைய மதிப்பெண் பெற்று நல்ல இடத்துல போய் செட்டில் ஆக போறேன், நான் நிறைய உழைக்கப் போகிறேன், நான் நிறைய தெரிந்து கொள்ளப் போகிறேன், நான் அறிந்து கொள்ளும் ஆவலோடு இருக்கிறேன் என்று மனசாலும் வார்த்தையாலும் நம்புவதோடு அதை நீங்கள் செயலிலும் காட்ட வேண்டும். கர்மனா செயலிலும் காட்ட வேண்டும். மனசா வாச்சா கர்மனா மூன்றிலும் நீங்கள் உங்களுடைய கல்வியை மிக தரமான இருக்க வேண்டும் என்று விரும்பினால் கண்டிப்பாக நீங்கள் வந்து விடுவீர்கள். அதுல தான் நாம் இந்த எபிசோட்ஸ்ல பார்க்க இருப்பது என்னென்ன லேர்னிங் டெக்னிக் இருக்கு, நம்மளுடைய இந்த கல்வி முறையில் எதையெல்லாம் நான் அறிந்து கொள்ள வேண்டும், மெமரி ட்ரிக்ஸ் என்னெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் எதை எழுதி பார்க்கலாம், எதை படித்து பார்க்கலாம், எதை ஒப்பித்து பார்க்கலாம், ஒரு மதிப்பெண் ஒரு 60 மார்க் வாங்குறவர் 80 வாங்குவது எப்படி, 80 வாங்குபவர் சென்டம் வாங்குவது எப்படி என்பதுதான். இந்த கிரிக்கெட் பேட் பிளஸ் இந்த பேனா, இவை இரண்டுமே சென்டம் போடுவதற்கு உதவி செய்யும். இது கிரவுண்ட்ல சென்டம் போடுது, இது பரீட்சையில் சென்டம் போடுகிறது. எனவே கிரிக்கெட் மாதிரி தான் படிப்பு என்பதும் நாம் அதில் ஆர்வம் காட்டி அதை விளையாட விளையாட அது நமக்கு அதிகமான ஊக்கத்தை தருகிறது. ஜே.என். ரெட்டி அவர்கள் ஸ்கோர் ஹை மார்க்ஸ் புத்தகத்தில் பாஸ் மார்க் டிசீஸ் என்கிற ஒன்றை பற்றி பேசுகிறார். நம்முடைய மாணவர்களில் அதிகம் பேருக்கு அது இருக்கிறது. அது என்னவென்றால், நான் பாஸ் மார்க்கு எழுதிட்டேன், பாஸ் பண்ணிடுவேன், அது போதும் என்கிற மனநிலை. வெறும் பாஸ் மார்க் என்கின்ற அந்த மனநிலையை அவர் பாஸ் மார்க் டிசீஸ் என்று அழைக்கிறார். நீங்கள் மதிப்பெண் பெறுவதற்காக கல்வி கற்கக்கூடாது, நீங்கள் அறிந்து கொள்வதற்காக கல்வி கற்க வேண்டும், ஞானம் பெறுவதற்காக கல்வி கற்க வேண்டும், உங்களுடைய அறிவை உயர்த்தி கொள்வதற்காக கல்வி கற்க வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியம் என்பது ஜே.என். ரெட்டி அவர்களினுடைய கருத்து. இந்த ஸ்கோர் ஹை மார்க்ஸ்ல முதலில் அவர் தாண்ட வேண்டிய மிகப்பெரிய ஒரு அரண், ஒரு செவுரு, இடிச்சு தள்ள வேண்டிய செவுரு எதுவென்றால் நான் பாஸ் பண்ணிடுவேன் என்கிற டிசீஸை தான். ஒருவன் ஒரு கேள்வித்தாளில் 35 மார்க்குக்கு எழுதிட்டு பாஸ் மார்க்குக்கு எழுதிட்ட என்று சொல்வது மிக மிக அபத்தமானது என்பது ஜே.என். ரெட்டி அவர்களுடைய தாழ்மையான கருத்து. நாம் அறிந்து கொள்வதற்கு இன்னும் ஏராளம் இருக்கிறது. படிப்படியாக நாம் ஒவ்வொன்றாக சென்று நாம் ஒரு இலக்கை அடைவதற்கு நமக்கு முதலில் நாம் இலக்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இலக்கை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? நான் இந்த இடத்துல போய் இந்த வேலையில் சேரப்போகிறேன், அந்த வேலையில் சேர்வதற்கு கல்லூரியில் நான் இந்த கல்வி படிக்கப் போகிறேன், கல்லூரியில் நான் அந்த கல்வி படிப்பதற்கு நான் இங்கு இத்தனை மதிப்பெண் பெற வேண்டும், அப்படியான மதிப்பெண்ணை நான் பெறுவேன், அதற்காகத்தான் நான் உழைக்கிறேன் என்கிற உங்களுடைய அடுத்த 5 ஆண்டு கால அந்த இலக்கை நீங்கள் அமைத்துக் கொள்ளும் பொழுது கல்வி உங்களுக்கு இனிக்கிறது, அதற்கான பாதையை நோக்கி நீங்கள் முன்னேறுகிறீர்கள் என்பதுதான் தேர்வுகளின் ரகசியம். தேர்வு சுகம். ஏன்? ஏனென்றால் எதிர்காலத்திற்கான படிநிலைகளை எடுத்து வைப்பதற்கு மிக அற்புதமாக ஒரு வழியாக, ஒரு கதவாக தேர்வுகள் அமைந்திருக்கின்றன. இந்த தேர்வுகளை எதிர்கொள்வதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.